நற்செய்தி வழங்கும் அன்பின் தொடர்பு நிகழ்ச்சிக்கு நேர்களை அன்புடன் அழைக்கின்றோம் பேசுவதை வைத்து நாம் இவர் ஒரு பிராப்ளமாக மாற முடியும் என்பதை அறிந்து கொள்ளலாம் அப்படி அறிந்து கொள்ளும் பொழுது நாம் ஒதுங்கிவிட வேண்டும் பிரியமானவர்களை இதை நீங்கள் ஞானமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் மனுஷருடைய வாய் அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை நமக்கு தெரிவித்து விடும் பிரியமானவர்களை அதை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு கொடுக்க வேண்டும் காலையிலே நான் சொன்னேன் சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படி அதில் பிரதானமான வரம் என்ன தெரியுமா ஆவிகளை பகுத்தறியும் வரம் டிசைன்மெண்ட் ஆவிகளை பகுத்தறியும் வரம் எந்த புற்றிலே எந்த பாம்பு இருக்கும் என்று உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது பிரியமானவர்களை கர்த்தர் இந்த கிருபே உங்களுக்கு கொடுப்பாராக நீங்கள் திரும்ப வீடுகளுக்கு போகும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக இதைத்தான் நீங்கள் நீதிமொழிகள் புத்தகத்திற்கு இப்பொழுது வர வேண்டும் நீங்கள் நீதிமொழிகள் புத்தகத்தில் ரெண்டு வசனங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் பெரியமானவர்கள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக இந்த உலகத்திலே மனுஷரை குறித்து எச்சரிக்கையாக இருக்க உங்களுக்கு உதவி செய்வாராக நாசிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதீங்கிற வசனத்தை உங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துவாராக இவ்வளவு நேசித்தனே இவ்வளவு செய்தேனே இவ்வளவு பண்ணினே என்னை அவன் நினைத்து பார்க்கவில்லையே எனக்கு இப்படி இப்படி இந்த எண்ணங்கள் ஏதாவது உங்கள் நடந்திருக்கும் என்றால் நான் உங்களுக்கு தாழ்மையோடு சொல்லுகிறேன் அதற்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் அப்படிப்பட்ட ஆள் உங்களை நினைக்காமல் இருப்பது நல்லது நன்மைக்கு தீமை ஒருவன் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அவன் உங்கள் அருகிலே வராமல் இருப்பது உங்களுக்கு நல்லது நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் உங்கள் மனதை ரொம்ப கஷ்டப்படுத்துவது மனிதர்கள் தான் வேறு யாரும் இல்லை உங்க சொக்காரா இருக்கலாம் உங்க ஏனத்தாரா இருக்கலாம் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம் அவர்கள்தான் தான் நாலு நாள் உங்கள்கிட்ட பேசலைன்னா உங்களுக்கு வருத்தம் வந்துடுது வரவே கூடாது வரவே கூடாது இயேசு ஏசு உங்களிடத்தில் பேசுறாரு பரிசுத்தாவிய உங்களிடத்தில் பேசுறாரு இது உங்களுக்கு போதாதா இது எனக்கு போதாதா இதான் மிக முக்கியமானது நம்ம ஸ்பிரிச்சுவலாக நாம் இருந்தோம் என்றால் இந்த உலகத்திலே நாம் எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தரை செய்வோம் கர்த்தரை துதிக்கும் துதி எக்காலத்திலும் என் வாயில் இருக்கும் அருமையானவர்களை நீங்கள் பாருங்கள் நீதிமொழிகள் இது வந்து ஒரு டயலாக் இப்போ வந்து ஒரு டயலாக் நடக்கிறது ஆண்டவருடைய பிள்ளைக்கும் ஆண்டவருக்கும் நடுவில் உள்ள ஒரு உரையாடல் அதிலே இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள் என் மகனே உன் இருதயம் ஞானமுள்ளதாக இருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும் யார் சொல்றா ஆண்டோர் சொல்றாரு ஆண்டோர் சொல்றாரு மகனே உன் இருதயம் அந்த வார்த்தையை நீங்கள் மறந்துடாதீங்க இருதயம் மகனே மகளே உன் இருதயம் ஞானமுள்ளதாக இருந்தால் என் இருதயம் என்னிலே மகிழும் பிரியமான ஞானம் என்கிற வார்த்தை வேறு அறிவு என்கிறது வேற அந்த ஆளுக்கு ரொம்ப அறிவு இருக்கையா பரவாயில்ல என்று ஆராய்ச்சி செய்து ஒரு காரியத்தை ரெண்டாக பிரிக்க தெரியும் ஆனா ஞானம் என்பது என்ன சரி இது தப்பு இது என்று பிரித்து சரியை தெரிந்து கொள்ளுதல் இது நல்லது இது கெட்டது என்பது தெரியும் ஆனால் கெட்டது தான் செய்யும் அது அறிவு ஆனா ஞானம் என்பது என்ன இது நல்லது இது கெட்டது என்று நினைத்து ஞானம் என்ன செய்யும் நல்லதையே சொல்லும் நல்லதையே செய்யும் அதுதான் ஞானம் இந்த ஞானத்தை கொடுப்பது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அது ஒரு ஆரம்பம் தான் கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது போலீஸ்காரனுக்கு பயப்படுது போன்றதல்ல அல்ல கர்த்தருக்கு பயப்படுது என்பது மனுஷனுக்கு பயப்படுதல் போல் என்றது அல்ல கர்த்தருக்கு பயப்படுதல் பெற்றோருக்கு பயப்படுதல் என்பது என்ன பிள்ளைகளை நாம் தூரமான ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம் வேலைக்கு அனுப்புகிறோம் அப்பா அம்மா அருகில் இருக்க வரை இதை செய்யக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காங்க அப்பனா அப்பா பார்த்துக்கிட்டே இருக்காங்க செய்ய மாட்டேன் ஆனால் நம்ம பிள்ளைகள் தூரமாக போகிறாங்க தூரமான ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறாங்க தூரமாக வெளிநாட்டுக்கு கூட போகிறாங்க அங்கே போய் வேலை செய்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பிள்ளைகளுக்கு பல சோதனைகள் வரும் பல பலவிதமான தொடர்புகள் வரும் பலவிதமான காரியங்கள் வரும் பொழுது நம்ம பிள்ளைங்க இது நல்லது இது கெட்டதுன்னு தெரியும் போது எங்க அப்பா சொல்லியிருக்காங்க இந்த கெட்டதை செய்யக்கூடாது அதான் பெற்றோருக்கு பயப்படும் பயம் பெற்றோருக்கு பயப்படும் பயந்தான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இதை நான் செய்யக்கூடாது இதை நான் செய்யலாம் இதை செய்யக்கூடாது இதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நன்மை எது தீமை எது என்பதை எக்காலத்திலும் அறிகின்றவர்களாக கர்த்தாவே ராஜாவே உங்களுடைய கிருவையினால நன்மையை மாத்திரம் நாங்கள் செய்கிறவர்களாக பண்ணுகிறவர்களாக எங்களை காத்துக்கொள்ளும் அதான் அப்படி செய்தால் நம்ம செய்யற ஒவ்வொரு ஆக்டிலையும் ஒவ்வொரு கர்த்தருடைய இருதயம் மகிழும் பிரிமானவர்களே அந்த மகிழும் வார்த்தை ஒரு அர்த்தத்தை சொல்கிறேன் கர்த்தருடைய இருதய மகிழும் என்பது பரலோகத்திலே தேவதூதர்கள் இயேசு கிறிஸ்து அனைவரும் கைதட்டி கைதட்டி நம்மை அப்ரிசியேட் பண்ணுவார்கள் ஒரு ஃபுட்பால் உடனே ஒரு கோல் போட்ட உடனே கைதட்டுகிறது போல ஆண்டு சந்நிதியில நாம் எப்பொழுதெல்லாம் எந்தெந்த காரியத்திலெல்லாம் சாத்தானுக்கு நோ இயேசுவுக்கு எஸ் என்று சொல்லுகிறோமோ ஒரு பெரிய கைதட்டுதல் உங்களுக்காக எனக்காக அந்த மாதிரி கைதட்டுகள் ஏராளம் வரட்டும் அதுதான் இருதயம் அடுத்தது பாருங்கள் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் அடுத்த வசனத்துக்கு வாருங்கள் வாசியுங்கள் உன் உதடுகள் செவ்வையானுகளை பேசினால் என் உள்ளிந்திரியங்கள் மகிழும் முதலாவது உள்ளம் அதுக்கடுத்தது உள்ளிந்திரியங்கள் இன்னும் டீப்பா இன்னும் டீப்பா என்னுடைய என்னுடைய ஹோல் பீயிங் என்னுடைய ஹோல் பீயிங் பிரியமானவர்களே நீ பேசினால் நீ உண்மையானவிகளை செய்தால் என்னுடைய உள்ளிந்திரியங்கள் மகிழும் இது ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் அவசியம் என்னவென்றால் பிரதயமானூரிலே நம்முடைய இருதயம் காலையிலே தோல் கொடுக்கிறோம் கத்திர அநேக இடத்துல பேசினார் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார் தோல் கொடுங்கள் ஏராளமான தோள்கள் விசேஷமாக ஒரு லட்சம் கிராமங்கள் என்றால் சாதாரணமானதல்ல எத்தனையோ தோள்கள் தேவை கரம் கொடுங்கள் பிரியமானவர்களே ஆனால் அது ரெண்டும் கொடுப்பதற்கு இருதயத்தை இயேசுக்கு கொடுப்போம் நானும் கொடுக்கணும் நீங்களும் கொடுக்கணும் அது ஒரு ஒன் டைம் ஈவென்ட் அல்ல நம்முடைய மரண பர்யந்தம் அது ஒரு சாதாரணமான காரியம் அல்ல அது ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்பேர் அது ஒரு போராட்டம் அதை நாம் ஏனோதானோ என்று லைட்டாக எடுக்க முடியாதது ரொம்ப சீரியஸாக எடுக்க வேண்டியது இட் இன்டென்ஷனல் பிரியமானவர்களே இருதயம் என்பது யாக்கோவினுடைய ஏணியாகவும் மாற முடியும் பாவத்தின் கேணியாகவும் மாற முடியும் ரெண்டுல ஒன்றுதான் நம்முடைய இருதயம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் நிரம்பி இருந்தால் பரலோகத்தை கனெக்ட் பண்ணிடுவோம் அப்படியே கனெக்டட் ஆகிருது நம்ம நித்திய ஜீவனிலேயே இருக்கிறோம் அதனால்தான் இந்த உலகத்திலே நாம் அந்த நித்திய ஜீவனை அனுபவிக்கிறவர்களாக பரலோகத்தின் சந்தோஷத்தை அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறோம் அருமையானவர்களே இருதயம் என்பது என்னுடைய இருதயம் என்பதும் உங்கள் இருதயம் என்பதும் யாகோவுக்கு தான் அந்த ஏணி கொடுக்கப்பட்டது என்று நினைக்காதே என்னுடைய இருதயம் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் அதான் யாக்கோவினுடைய ஏணி பிரியமானவர்களே இல்லாவிட்டால் பாவத்தின் கேணி பெரியமானவர்களே பாவத்துக்கு மேல் பாவம் அசுத்தத்துக்கு மேல் அசுத்தம் கெட்டதுக்கு மேல் கெட்டது துன்மார்க்கத்துக்கு மேல் துன்மார்க்கம் எத்தனை அந்தரங்க பாவங்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள அனைத்தும் நமது இதயம்தான் பெரியமானவர்களை எவ்வளவு மனிதன் பாவம் செய்கிறானோ அவ்வளவு தூரத்துக்கு அவனுடைய இருதயம் கெட்டு போகும் பெரியமானவர்களே இருதயம் கர்த்தருடைய ராஜ்யத்திலே ஒரு ஏணியாக பரிசுத்தம் உள்ளதாக கர்த்தருடைய கிருமையை பெற்றதாக இருக்கும் என்றால் துதிக்கும் இல்லை என்றால் இருதயம் தத்தளிக்கும் சின்ன காரியத்தையும் தாங்க முடியாது மனம் என்று அடிக்க ஆரம்பித்து விடும் பெரிய நம்முடைய இருதயத்தில் அப்படியே குளிர்ந்து போகும் கைகள் நடுங்க ஆரம்பிக்கும் விரைத்து போய்விடுவோம் பெரிய மாணவர்களை நம்முடைய அப்படி அப்படிப்பட்டது நம்முடைய அப்படிப்பட்டது ஒரு சின்ன காரியத்தையும் நம்ம தாங்க முடியாமல் போய்விடுவோம் ஏழியினுடைய தத்தளித்தது என்று சொல்லி ஒன்று சாமியல் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகின்றது பிரியமானவர்களை அவ்வளவு பெரிய ஊழியக்காரன் பிரியமானவர்கள அவ்வளவு பெரிய ஊழியக்காரன் அந்த ஊழியக்காரனுடைய இருதயம் தத்தளித்தது காரணம் பாவம் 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 ஆகையாலேதான் என் அருமையான கருத்துடைய பிள்ளைகள இன்றைக்கு மாலையில நாம் ஜெபம் பண்ணும் பொழுது விசேஷமாக நம்முடைய இருதயத்திற்காக நாம் ஜவம் பண்ண வேண்டும் ஆனஸ்டாக ஜவம் பண்ணான் நம்முடைய இருதயத்தில் என்னென்ன குற்றங்கள் காரப்பட்டாலும் ஆண்டோட்டில் அறிக்கை செய்யணும் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனும் இறக்கம் பெறுவான் என்னுடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்ய வேண்டும் பாவ அறிக்கை என்பதும் நான் காலையிலே சொன்னது போல ஒரு ஒன் டைம் ஈவெண்ட் அல்ல அன்டில் வி டை வி ஹாட் கீப் ஆன் கன்ஃபர்ஸிங் அவர் சேம்ஸ் பிரியமானவர்களே நம்முடைய ஜெப உஷகத்தில் பாவ அறிக்கை ஜெபம் என்று ஒன்று உண்டு அது எத்தனை பேர் நீங்கள் உணர்ந்து சொல்லுகிறீர்களோ எனக்கு தெரியாது ஆனால் அந்த காலத்தில் மிஷினரிமா நமக்கு வாசிக்க தெரியாமல் இருந்த காலத்தில் ஜெப உஷகத்திலே வசனங்களை ஜெபங்களை எழுதி அப்படியே யாராவது அந்த நடத்துகிறவர் சொல்ல சொல்ல அந்த நாட்களிலே திரும்ப சொல்ல வைத்தார்கள் ஆனால் இப்பொழுது படிப்பு வந்த பிறகும் இந்த ஜப புஸ்தகம் இந்த ஜபங்கள் இந்த ஜபங்களெல்லாம் வைத்திருப்பது மிகவும் நல்லது பிரியமானவர்களே ஒவ்வொரு வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள தேவனே செய்யத்தக்கதை செய்யாமல் செய்ய தகாத வேலை செய்து வந்தோம் ஆண்டவரை எங்களுக்கு சுகமே இல்லை ஆண்டவரை சதீரத்தில் நன்றாக தான் இருப்போம் ஆனால் இருதயத்தில் சுகம் இல்லை கர்த்தாவே தத்தளிக்கிறதாண்ட கலங்குகிறது கர்த்தா குழம்புகிறது அப்பா என்ன செய்யணும் தெரியலையே சொல்றாங்க அருமையானவர்களே ஏலியினுடைய இருதயம் தத்தளித்தது ஆனால் நீங்கள் பவுலையும் சீலாவை யோசித்து பாருங்கள் அந்த நடு இரவில் அந்த சிறைச்சாலையிலே அத்தனை அடிகள் நடுவிலே அத்தனை கஷ்டத்தின் நடுவிலே அவர் என்ன செய்தார்கள் துதித்தார்கள் துதிக்கும் கத்ரா ஏசு கிறிஸ்து என்னுடைய இருக்கிறார் என்கிற தைரியம் எனக்கு இருந்தால் நிச்சயம் எனக்கு இருந்தால் என்னுடைய இருதயம் துதிக்கும் சந்தோஷமாக இருக்கும் கலங்காது ஆகினாலே நாமும் நானும் நீங்களும் இந்த மாலை வேளையிலே ஒரு நிமிடம் நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தை நாம் பார்க்க வேண்டும் பெரிய என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் போங்குகிறது நான் ராஜாவை குறித்து பாடின அதான் வாய் கவியை சொல்கிறேன் என் ஆவு வாய் விரைவா எழுதுகிறனுடைய எழுத்தானி எல்லா மனுபுத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர் உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது ஆகையால் தேவன் உண்மை என்றைக்கும் ஆசீர் வைக்கிறார் சௌரியவானே உமது மகிமையையும் உமது மகத்துவமாக உம்முடைய பட்டயத்தை நீர் உமுடைய அறையிலே கட்டி கொண்டு சத்தியத்தை நிமித்தம் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறிவாரும் உமது வலதுகரம் பயங்கரமானவைகளை உமக்கு பண்ணும் உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள் அவைகள் ராஜாவுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாயும் ஜன சதனங்கள் உமக்கு கீழே விழுவார்கள் இதை நம்முடைய மனதை விட்டு எடுக்கவே கூடாது பெரியமானவர்கள் இதுதான் நம்முடைய இதுதான் நம்முடைய இருதயம் அருமையானவர்கள அருமையான ஒரு கர்த்தருடைய புண்ணியத்தை நாம் பெற்றுக் கொள்வதற்காக நானும் வாஞ்சிக்கணும் நீங்களும் வாஞ்சிக்கணும் நான் ஒன்னொன்னா சொல்றேன் நானும் இதை வாஞ்சிக்க விரும்புகிறேன் தினந்தோறும் நீங்களும் வாசிக்க வாஞ்சிக்கணும் இருதயம் இயேசுவால் நிரம்பட்டும் இதுதான் இதான் முக்கியமானது என்னுடைய இருதயம் ஒரு ஆணாலோ ஒரு பெண்ணாலோ நிரம்ப கூடாது என்னுடைய இருதயம் இயேசுவால் நிரம்பட்டும் என்னுடைய பணத்தினாலோ அல்லது பதவியினாலோ நிரம்ப கூடாது என்னுடைய இருதயம் இயேசுவால் நிரம்பட்டும் என்னுடைய இருதயம் அடுத்தார் போல் பரிசுத்தாவியானவரால் நிறம் பட்டும் அடுத்தார் போல் என்னுடைய இருதயம் ஜபத்தால் நிரம்பட்டும் என்னுடைய நிரம்பட்டும் என்னுடையம்சனத்தினால் நிறம் என்னுடைய அடுத்தல் ஸ்தோத்திரத்தினால் நிரம்பட்டும் மாறி மாறி இதை நாம் சொல்லிக் கொண்டே இருக்கலாம் இன்னும் எத்தனையோ நீங்கள் போட்டுக்கொள்ளலாம் இதெல்லாம் நான் எனக்காக போட்டுக் கொள்வது என்னுடைய இருதயம் இயேசுவால் நிறம் ஐயா என்னுடைய இருதயம் பர்சுத்தால் என்னவரால் ஐயா என்னுடைய இருதயம் ஜபத்தால் நிரம்பட்டும் ஐயா என்னுடைய இருதயம் வசனத்தினால் நேரமட்டுமையா என்னுடைய இருதயம் ஸ்தோத்திரத்தினால் நேரமட்டுமையா நீங்களும் கேளுங்கள் கேளுங்கள் கேட்கிற எவனும் பெற்று கொள்கிறான் முடியுமா என்று நினைக்காதே ஏனென்றால் இயேசுவால் கூடாதது ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே என்னுடைய இருதயத்திலே இயேசுனுடைய மகிமையை நான் எப்பொழுது காண்பேன் பிரியமானவர்களே நீ விசுவாசித்தான் நான் நான் விசுவாசித்தால் இதைத்தான் காலையிலேயே நாம் பார்ப்போம் விசுவாசிப்பதற்கு கீழ்ப்படிதல் இதை நாம் செய்தால் பிரியமானவர்களே இதை செய்வதற்கு நான் மூன்று குறிப்புகளை உங்களுக்கு தருகிறேன் இதை நானும் என்னுடைய வாழ்க்கையிலே செய்கிறேன் நீங்களிலே உங்களை அனைவர் செய்து கொண்டிருக்கலாம் இன்னும் தொடர்ந்து அதிகமாக செய்யுங்கள் எப்படி என்னுடைய இருதயம் இயேசுவால் நிரம்ப முடியும் பரிசு ஆவியானவரால் நிரம்ப முடியும் வசனத்தினால் நிரம்ப முடியும் ஜபத்தினால் நிரம்ப முடியும் சோத்திரத்தினால் நிரம்ப முடியும் எப்படி அன்பினால் நிரம்ப முடியும் ஒன்பது கிரிக்கின்ற அன்பு சந்தோஷம் சமாதானம் நீடிய பொறுமை தயவு நற்குணம் சாந்தம் இச்சி அடக்கம் நற்குணம் விசுவாசம் சாந்தம் இச்சி அடக்கம் ஒன்னா சொல்ல நிறம்போம் இதனால் நிறம் பெற்றோம் இதனால் நிறம் பெற்றோம் இதனால் நிறம் பெற்றோம் எப்படி முடியும் என்பதுதானே முடியும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவார்க்க எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை அவர்களோடு இருப்பவர்களை விட என் நம்மோடு இருப்பவர் இதெல்லாம் நான் விசுவாச நம்மை போல கொடுத்து வைத்தவர்கள் இல்லை பிரியமானவர்களே மூன்று சின்ன குறிப்புகளை சொல்கிறேன் முதலாவது ரெண்டு ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வருகின்றது எப்படி நம்முடைய இருதயத்தை இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் பலப்படுத்த முடியும் ஸ்திரப்படுத்த முடியும் உறுதிப்படுத்த முடியும் நம்முடைய இருதயம் நம்முடைய இருதயம் எஸ் சுவாமி எங்கள் சகோதர இருதயம் பரிசுத்தமாக காத்துக்கொள்ளப்பட வேண்டும் ஏனென்றால் அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனாக இருக்கிறார் ஆகினாலே என்னுடைய இருதயத்தை பரிசுத்தமாக காத்துக் கொள்ளுமாப்பா என்னுடைய வாயின் வார்த்தைகளும் என்னுடைய இருதயத்தின் தியானமும் எப்பொழுதும் உங்கள் சமூகத்திலே பெருதியாக இருப்பதாக வசனங்கள் எல்லாம் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கணும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடையாவது மூணு தடையாவது சொல்லணும் என்னுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் சமூகத்தில் இருப்பதாக என்னென்றால் தீய நோக்கம் பாவமா என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேன் என்றால் கத்தரியனுடைய ஜபத்தை கேட்க மாட்டார் அதனால் இருதயம் அது எப்பொழுதும் எறவும் பகலும் பரிசுத்தமாக காத்துக்கொள்ள முதலாவது பிரியமானவர்களே வசனம் உங்களுடைய பைபிள் ரீடிங் லைஃப் ஆஃப் காட் லைஃப் வசனத்தின் வாழ்க்கை எப்படி என்று எனக்கு தெரியாது ஆனால் உங்களையும் என்னையும் வசனத்தை வாசிக்க முடியாத அளவிற்கு கர்த்தருடைய ஊழியத்திலோ குடும்பத்திலோ சுறுசுறுப்பாக்கி விடுவான் பெரிய மாணவர்களை அவன் நம்மளை வாசிக்க வேண்டும் வேண்டாம் என்று தடுக்க மாட்டான் அந்த நேரத்தை நாம் எந்த நேரத்திலே வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறோமோ அதிகாலையிலே அடுத்தது என்னது ஜபம் ஜபம் நம்முடைய ஜபமும் வசனமும் வசனமும் ஜபமும் வசனமும் வசனமும் ஜபமும் இதுதான் நமக்கு ரெண்டு காலு பெரியமானவர்கள் இந்த ரெண்டையும் செய்யாத படிக்க செய்யாத படிக்க செய்யாத படிக்க நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும் நம்மளை தூங்க போட்டுருவோம் பிரியமானவர்களா எனக்கு தெரியாது உங்களுடைய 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 பிரைவேட் லைஃப் தனி ஜப நேரம் எந்த நேரம் அதிகாலையில் நீங்களும் நானும் இதில் தெளிவாக இருந்தால் ரொம்ப நல்லது கால நாலு மணிக்கு என்னுடைய ஜப நேரம் நாலரை மணிக்கு என்னுடைய ஜப நேரம் ஐந்து மணிக்கு என்னுடைய ஜப நேரம் என்று ஆறு மணிக்கு முன்னாலேயே இந்த ஜப நேரங்களையும் வேத வாசிப்பதையும் நாம் முடித்து கொள்ள வேண்டும் பெரிய மாணவர்களை எத்தனையோ விசுவாசிகள் பத்துல எட்டு ஊழியக்காரர்கள் தங்கள் தனி ஜப நேரங்களை சரியாக காத்துக்கொள்வது இல்லை பெரியமானவர்கள் அளவுக்கு மிஞ்சி தூங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடுகின்றது அளவுக்கு மிஞ்சி வேலைகள் வந்துவிடுகின்றது நானும் நீங்களும் இடம் இடம் கொடுக்கவே கொடுக்கவே கூடாது கூடாது நானும் நீங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இன்னொரு முறையில் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு உடல் நல்ல பல்லன் இருக்கிறது என்றால் அதுவும் நீங்கள் ஒரு நாற்பது வயதுக்கு கீழே இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு நாலு மணிக்காவது இளம்பி முழங்காலிலே நின்று நீங்கள் ஜபம் பண்ண வேண்டும் நீங்கள் ஜபம் பண்ண ஆரம்பிக்க வாய் திறந்து சும்மா மனசுக்குள்ளேயே மெடிடேட் பண்ணி ஜபம்ன்றது வேற ஆனா வாய் திறந்து சின்னமட்ட பேசணும் அதுக்கு தான் ஒரு தனி இடமே வேணும் தனி இடமே வேணும் நான் உங்ககிட்ட பேசுறேன் சத்தமா இல்ல மெதுவா நம்ம வாய் திறந்து பேசணும் இப்படி பேச ஆரம்பிக்கும் போது வருஷத்து ஆவியானவர் என்ன செய்வாரு நம்மள ரொம்ப பேச வச்சிருவாரப்பா ரொம்ப பேச வச்சிருவாரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போனதே உங்களுக்கு எப்படி போச்சு நினைச்சாது தெரியாது அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை பிரியமானவர்களே இந்த மாலை வேலையில நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முந்தி இந்த தீர்மானத்தை ஏற்கனவே செய்தீர்கள் என்றால் இன்னும் அதில் உறுதியாக தரித்திருங்கள் இது செய்யவில்லை என்றால் செய்து கொஞ்சம் உடஞ்சு கிடக்கிறது என்றால் அதை இன்னைக்கு ரிப்பேர் பண்ணுங்கள் இதை நான் சரிப்படுத்துகிறேன் அப்பா நான் நாளையில இருந்து என்னுடைய ஜப நேரத்தை நான் காத்துக்கொள்ளுவேன் தவிர என்னுடைய ஜப நேரத்தை நான் காத்துக்கொள்ளுவேன் கல் எழும்புவேன் அப்பா கல் நான் தவிர தயவு செய்து செய்யும்படி உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன் நீங்களும் ஒரு பெரிய ஆவிக்குரிய அசூரர்கள் அல்ல நானும் ஒரு பெரிய ஆவிக்குரிய அசூரன் அல்ல கர்த்தருடைய கிருவை எனக்கு வேண்டும் என்றால் நான் கர்த்தரை அதிகாலையிலே அவர் காலிலே நான் விழ வேண்டியவனாக இருக்கிறேன் நான் விழ வேண்டியவனாக இருக்கிறேன் அதிகாலையில நீங்கள் இயேசுடைய காலிலே விழுந்து விட்டால் அந்த காலையிலே அந்த காலில் இருந்து எங்கள் முகவரி விஸ்வபாணி பனிரெண்டு ஈஸ்ட் கிளப் ரோட் செனாய் நகர் சென்னை ஆறு லட்சத்தி முப்பது உதவிக்கு திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்